AI வந்ததுனால இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அதிகமான சூசைட்ஸ் இந்த வேலைவாய்ப்பு போனதுனால வந்துட்டு இருக்கு.
காலையில் ஆஃபீஸ் போயிருக்கார் ஒரு CEO. காலையில் ஆஃபீஸ் போனோடனே ஒரு கால் வந்திருக்கு, இன்னையோட நீங்கள் வந்து உங்கள் ஜாப் ரிசைன் பண்ணிடுங்க, ஏன்னா நாங்கள் வேறு ஒரு CEO எடுத்துட்டோம், AI தெரிஞ்ச சிஇஓவை, நீங்கள் கிளம்பலாம். ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு மட்டும் கிடையாது, ஃப்ரீலான்ஸ் பண்ணுறவங்க, ஃபோட்டோகிராஃபர், இது எல்லாத்தையுமே ஏஐ முடிச்சு கொடுத்தது, நான் எதுக்கு உங்ககிட்ட வரணும் அப்படின்னு எல்லாருடைய வாய்ப்புகளும் மொத்தமாக பறி போயிடுச்சு. பயப்படுறது என்ன? வருமானம் ஃபஸ்ட்டு, ஸ்ட்ரெஸ், அதுக்கப்புறம் இஎம்ஐ கட்டியிருப்பாங்க, கார் லோனு, வீடு லோனு, இன்னும் என்னென்ன லோன் இருக்கோ இது எல்லாத்துக்கும் யார் ரெஸ்பான்சிபிலிட்டின்ற போது ஆன்சைட்டி வந்துடும்.
நல்லதோ கெட்டதோ அது அவன் செய்யற மாதிரியான ஒரு அவுட்புட்டு, அதுக்கான ஒரு ரிசல்ட் வந்து ஒரு AI கொடுத்துருமா?
கண்டிப்பாக இல்லை, ஆனால் அதை விட கொஞ்சம் கூடயே வேலை செய்யும். நான் சொல்கிற மாதிரி ஒரு மீட்டிங்க்கு போயிருந்தேன்.
ஐயோ,
அப்போ வந்து அவர் ஏஐயை ஆன் பண்ணி விட்டார். இங்கே இருக்கிற எல்லாரும் பேசுகிறதெல்லாம் கவனிச்சுட்டே இருக்குது. இவங்க எல்லாம் பேசாத இன்ஃபர்மேஷனை நான் பேசுறதுக்கு எனக்கு இன்புட் கொடு அப்படின்னோடனே டீட்டெயில்ஸை கொடுக்குது.
இதனால எதுக்கு வேலை வாய்ப்பு போகணும்? இப்போ நீங்க இருக்கீங்கன்னா AI வச்சு நீ இன்னும் அட்வான்ஸ் பண்ணிக்கோ அப்படின்ட்டு போலாமே.
100% அட்வான்ஸ் பண்ணிட்டு போகலாம். இது சொல்லிடுச்சா அதை மட்டும் அப்படியே அப்டேட் பண்ணிட்டு வந்துடுறாங்க. அதை வச்சு எப்படி நெக்ஸ்ட் கொண்டு போ, அதே தான்
அதுலயே நம்ம ஆளுங்க மக் அடிக்கிறாங்க. ஒரு ஃபேமஸான செக்ஸாலஜிஸ்ட், நான் பேர் சொல்ல விரும்பல, அவர் வந்து சொல்றாரு, ஒரு AI கிட்ட போயிட்டு இந்த மாதிரி கண், இந்த மாதிரி மூக்கு, இந்த மாதிரி உதடு, இந்த மாதிரியான உடல் அங்கங்கள் பாகங்கள் வேணும்னு சொல்லிட்டு AI கிட்ட கேட்டா அதே மாதிரியான ஒரு விஷயத்தை நமக்கு கேர்ள் ஃப்ரெண்டாக கொடுக்குமா?
பாய்ஸ்லாம் சொல்லுவாங்க, அந்த ட்ரீம் கேர்ள்டோட நான் பேசுவேன்னு சொல்லிட்டு. இது வந்து கண் முன்னாடி இன்னும் கொஞ்சம் எக்ஸாக்டாக வந்து கொண்டு போகும், அவ்வளோதான் விஷயம். அது போதும். ஏன்னா
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட வந்து கவுன்சிலிங் Psychologist Sangareswari இருக்காங்க. மக்களோட நலனுக்காக நிறைய நல்ல விஷயங்கள் வந்து பகிர்ந்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயம் தான் அவங்க கிட்ட நம்ம டிஸ்கஸ் பண்ணலான் இருக்கோம். வணக்கம்.
வணக்கம்.
ஸோ அதாவது உங்களோட பதிவுகள்லாம் நிறைய பார்த்துட்டு இருக்கோம், அது ரொம்பவே இன்ஃபர்மேட்டிவாக இருக்குது. ஸோ அந்த வகையில் இப்போ எதை பற்றி பேசலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நிறைய விஷயங்கள் வந்து அப்கிரேட் ஆகிட்டே இருக்குது. இது வந்து நம்ம டெக்னாலஜி அப்கிரேட் ஆகுதுன்னு சொல்லிட்டு நிறைய நம்ம சந்தோஷப்பட்டாலுமே கூட ஈக்குவலாக பார்த்தீங்கன்னா பேடும் வந்துட்டு நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஏஐனால வந்து நிறைய நல்ல விஷயங்கள் வந்தாலும் இப்போ நிறைய பேருக்கு வந்து வேலை வாய்ப்பு வந்து பறிக்கப்படுது. இதனால பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக சூசைட்ஸில் போய் நிற்குது. இதை வந்து எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
ஏஐன்றது வந்து டெக்னாலஜியை பார்க்கும்போது எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக பாராட்டக்கூடிய ஒரு விஷயந்தான்.
ம் ம்
ஆனால் அதையும் காட்டிலும் வந்து நிறைய பேருக்கு வேலை போயிடுச்சு.
ம்
நிறைய பேர் வந்து ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு மட்டும் கிடையாது, ஃப்ரீலான்ஸ் பண்ணுறவங்க, ஃபோட்டோகிராஃபர், இது எல்லாத்தையுமே ஏஐ முடிச்சு கொடுத்தது, நான் எதுக்கு உங்ககிட்ட வரணும் அப்படின்னு எல்லாருடைய வாய்ப்புகளும் மொத்தமாக பறி போயிடுச்சு. ஸோ அடுத்தவங்க என்ன பண்ணுவாங்க? இப்போது எடிட்டிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட நம்ம வெளியில் கொடுத்து பண்ணி அதுக்கு அமௌண்ட் கொடுத்து பண்ணிட்டு இருந்ததெல்லாம் இப்போ காலம் மாறி போய் அந்த எடிட்டிங்க்கு ஏஐஏ எல்லாமே முடிச்சு கொடுத்துருது. அப்போ அவங்க வேலையும் போயிடுது. அப்போது ஒர்க் பண்ணுறவங்க மட்டும் கிடையாது, ஃப்ரீலான்ஸ் ஒர்க் பண்ணுறவங்களோ இல்லை சின்ன சின்ன வேலைகள் செஞ்சு காசு வாங்கிட்டு இருந்தவங்க, இவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு பெரிய ட்ராபேக் தான்.
சரி, இப்போ நம்ம ஏஐனால நிறைய விஷயங்கள் அட்வான்ஸ் ஆயிட்டு இருக்குல்ல. ஸோ அதில் நம்ம நிறைய வந்து நலன் அனுபவிச்சுட்டு இருக்கோம். ஒரு பக்கம் நலன் அனுபவிச்சாலும் இந்த மாதிரி வேலை வாய்ப்பு வந்து பறிக்கப்படும் போது நிறைய குடும்பங்கள் வந்து என்ன சொல்றது, ரொம்ப வஸ்டான சுச்சுவேஷனை ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கு இல்லையா? அப்போ இதுக்கு என்னதான் வந்து ஒரு மாற்று சொல்யூஷன்னு நினைக்கிறீங்க?
நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, AI டெக்னாலஜி நீங்கள் படிச்சிருங்கன்னு சொல்கிறாங்க. AI டெக்னாலஜி படிச்சுட்டா 1000 பேர் வேலை பார்க்குற இடத்துல ஒரு 10 பேருக்கு வேலை கிடைக்கிது. அதுவும் டெக்னாலஜி படிச்சிருந்தா தான். அப்போ மீதி பேரும் வேலை இல்லாமல் தான் போகிறாங்க. சொல்யூஷன் அப்படின்றத காட்டிலும் AI வந்து ஹியூமனோடைய டச்சை வந்து இன்னும் கொண்டு வரக்கூடிய ஒரு இன்டெலிஜென்ட் அப்படின்றது இன்னும் வரலை, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் அந்த லெவலுக்கு. அப்போது அதை இன்னும் போகக்கூடிய ஒரு 3 வருஷத்தில் 2 வருஷத்தில் தான் நான் சொல்கிறாங்க மேக்ஸிமம், அதையும் கம்ப்ளீட் பண்ணிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சொல்யூஷன்றதை காட்டிலும் என்னதான் இருந்தாலும் மனிதனுடைய நமக்கு கடவுள் கொடுத்த அந்த மூளைக்கு வந்து ஈக்குவலாக வரவே முடியாது.
எக்ஸாக்ட்லி.
அதை வந்து நம்ம வந்து எப்பயும் நம்ம திறமையை நம்ம ஸ்கில்லை கொண்டு வர கொண்டு வர நம்மளுடைய மூளை வந்து இப்போ எப்படின்னா ஒரு இடத்துல சீக்ரெட்ஸை அப்படியே கெயின் பண்ணிகிட்டே இருக்கும். ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிகிட்டே இருப்போம், ஒன்றை ஒர்க் பண்ணுவோம்.
ம். ம்.
அதை வந்து பண்ண பண்ண நம்மளுக்கு என்ன ஆகும், அங்கேருந்து சில சீக்ரெட்ஸை வந்து ஐடென்டிஃபை பண்ணும். அந்த இதெல்லாம் அதை ஐடென்டிஃபை பண்ணாது. அப்போது நமக்குன்னு உள்ள ஸ்கில் டெவலப் பண்ணிகிட்டே இருக்கணுமே தவிர AI வந்துடுச்சு இல்லை இன்னும் என்ன வந்தாலும் சரி நம்ம ஸ்கில்லை நம்ம வந்து குறைச்சிக்கவே கூடாது. இதுதான் வந்து சொல்யூஷனாக இருக்கும்.
ரொம்ப அருமையாக சொன்னீங்க. பட் சி ஆக்சுவலாக இந்த ஏஐனால நிறைய விஷயங்கள் இப்போ நாங்கள் இப்போ ரீசெண்டாக இப்போ உட்காந்து ஒரு ஃப்ரீ டைமில் ரீல்ஸ் பார்க்குறோம் அப்படின்னு வைங்களேன். இந்த ரீல்ஸில் வந்து பார்த்திங்கன்னா கெட்ட கெட்ட வார்த்தைகள் வச்சு ரொம்ப வஸ்ட்டாக இருக்கக்கூடிய AI ஆப்ஸ் எல்லாம், மீன் அந்த இதெல்லாம் அனிமேஷன்ஸ் எல்லாம் வந்துட்டுருக்கு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா குழந்தைங்க பேசுகிற மாதிரி எல்லாம் வருது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த குரங்கு பேசுகிற மாதிரிலாம் வருது. ஸோ நல்லது எந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக டெவலப் ஆகுதோ இந்த மாதிரி அசிங்கங்களும் சேர்ந்து வருது. இப்போ இன்றைக்கி எனக்கு வந்து உங்களை பிடிக்கலப்பா, ஏதோ ஒரு வகையில் நான் உங்களை பார்த்து காண்டாயிட்டேன் அப்படின்னா நான் கொஞ்சம் கிரிமினலாக யோசிச்சேன்னா உங்களை மாதிரியே ஒரு AI வச்சு நான் பண்ணி விட்டு இது அவங்க தான் அப்படின்னு சொல்லி உங்களோட இமேஜே வந்து நான் ஷேட்டர் பண்ண முடியும். ஸோ இதை எப்படி பார்க்குறீங்க?
இது ரொம்ப வந்து ஒரு கிரிமினலான ஒரு வேலை தான். ஏன்னா இன்னைக்கு பழி வாங்குறது, பிரச்சனைகள், உங்கள் மேலே எனக்கு கோபம் வர்றதெல்லாம் ரொம்ப ஈஸியாக ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆயிடுறாங்க. அதனால் ரொம்ப ஈஸியாகவே நடந்துடுது. நீங்கள் சொல்கிற எல்லா ப்ராப்ளமும் கண்டிப்பாக ஃபேஸ் பண்ண வேண்டியதாக தான் இருக்கும். இப்போ நானே நீங்கள் சொன்ன மாதிரி அந்த மாதிரி பண்ணி நீங்கள் அனுப்பிச்சிங்கன்னா இது நான் தானா, நான் ஏதாவது பண்ணியிருக்கிறேனா அப்படின்ற அளவுக்கு நம்மளே நம்ம யோசிக்கிற வைக்கிற அளவுக்கு இருக்குது.
இன்னொன்று இருக்கு. இப்போ இதை நான் பொய்ன்னு சொல்லிட்டு நான் மக்களுக்கு அதை பதிய வைக்கிறதுக்குள்ள என் மானம் காத்துல பறந்துரும்.
நீங்கள் கரெக்டாக இருக்கீங்கன்னான்னு உங்களுக்கு தெரிஞ்சால் மட்டும் போதும். ஊரில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் நிரூபிச்சுட்டே இருக்கிறீங்கன்னா வேலைக்கே ஆகாது. என்னைக்கு நிரூபித்து எப்போ உங்கள் வேலையை பார்ப்பீங்க?
கரெக்டு.
ஸோ எது வந்தாலும் நம்மளுடைய லெவலில் நம்ம எப்படி இருக்கோன்றது நம்மளுக்கு டிசிப்ளின் ஒன்று சொல்லுவாங்க.
அடுத்தவங்களுக்குலாம் நீங்கள் டிசிப்ளினாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு நீங்கள் எப்படி இருக்கீங்கன்ற அந்த டிசிப்ளின் இருந்தால் போதும். நீங்கள் எங்கே வேணால் நின்று போராடி ஜெயிக்கலாம்.
இன்னொன்று ஒரு முக்கியமான இது ஒரு தாயாவும் கேட்குறேன், ஒரு சைக்காலஜிஸ்டாகவும் நான் உங்ககிட்ட இந்த கேள்வி கேட்குறேன். ஏன்னா ஒரு சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி உங்களுக்கு அதிகமாக இருக்கு இல்லையா? அதாவது நம்ம குழந்தைங்க கிட்ட மொபைல் கொடுக்குறோம், இந்தாம்மா இதை உட்காந்து கார்ட்டூன் பாரு, இல்லை ஏதாவது ஒரு முக்கியமான விஷயங்களை கற்றுக்கோன்னு ஒரு ஏதாவது ஒரு ரைம்ஸ் கூட போட்டு கொடுக்குறோன்னா, குழந்தை தெரியாதனமாக ஸ்க்ரால் பண்ணும்போது இது மாதிரி கெட்ட கெட்ட வார்த்தைகள் வச்சிருக்க அந்த AI videos எல்லாம் வருது இல்லையா? இது வந்து குழந்தைங்களுக்கு வந்து ஒரு கெட்ட விஷயத்தை வந்து இன்ஜெக்ட் பண்ணுற மாதிரி இல்லையா?
100% குழந்தைங்க வந்து அதை பார்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் இப்படி போனால் இப்படி நடக்குன்றத பேரண்ட்ஸ், மற்ற நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்க, பக்கத்தில் இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் கூட எஜுகேட் பண்ணணும். இதை தொடாத, இது வேண்டாம் அப்படின்னு சொல்கிறத காட்டிலும் நீங்கள் வந்து நிப்பாட்டினாலும் அது வந்துக்கிட்டு தான் இருக்க போகுது. ஸோ இந்த பக்கம் போகாதன்னு சொல்கிறத விட இப்படி வரும், இது நல்லது இல்லைன்னு எஜுகேட் பண்ணுங்கள் பிள்ளைங்களுக்கு. அதை தவிர நீங்கள் வந்து இந்த சொசைட்டியை காப்பாற்ற முடியாது.
ரொம்ப அருமையாக சொன்னீங்க. அதாவது அந்த பக்கம் நெருப்பு இருக்கு போகாதுன்னு சொன்னது அந்த காலம். இப்போல்லாம் எப்படி இருக்கும்னா, இங்கே நெருப்பு இருக்குது, இங்கே தண்ணி இருக்குது, இங்கே இதெல்லாம் இருக்குது, பார்த்துக்கோ, இங்கே போனது தண்ணியில் கால் வச்சுக்கோ, நம்ம எஜுகேட் பண்ணி தான் வளர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் மேம், அதாவது இந்த AI வந்ததுனால வேலைவாய்ப்பு போனதுனால நிறைய பேர் வந்து இந்த சூசைடு அட்டம் பண்ணுறாங்க. இது ரொம்ப மோசமாக இருக்குது. அதுவும் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அதிகமான சூசைட்ஸ் இந்த வேலைவாய்ப்பு போனதுனால வந்துட்டு இருக்கு. இதை ஒரு சைக்காலஜிஸ்ட்டாக எப்படி பார்க்குறீங்க?
ஆக்சுவலாக வந்து சூசைடல் போகிறதுக்கு முன்னாடியே அவங்க ஃபஸ்ட்டு பயப்படுறது என்ன? வருமானம். வாழ்வாதாரத்துக்கு என்ன பண்ணுவாங்க? அவங்களுடைய வருமானத்துக்கு இல்லைன்ற போது தான் ஃபஸ்ட்டு ஸ்ட்ரெஸ்ஸில் தான். ஆரம்பத்தில் யாரும் சூசைடல் போகிறது கிடையாது. ஃபஸ்ட்டு ஸ்ட்ரெஸ், அதுக்கப்புறம் இஎம்ஐ கட்டியிருப்பாங்க, கார் லோனு, வீடு லோனு, இன்னும் என்னென்ன லோன் இருக்கோ இது எல்லாத்துக்கும் யார் ரெஸ்பான்சிபிலிட்டின்ற போது ஆன்சைட்டி வந்துடும். இதை வந்து டாலரேட் பண்ண முடியாமல் கொஞ்ச நாள் ஆக ஆக அது எக்ஸ்டெண்ட் ஆகும்போது தான் இதுக்கப்புறம் இதுக்கெல்லாம் யார் பதில் சொல்கிறது, யார்கிட்ட போய் நம்ம கேள்வி கேட்க முடியும்? என்னுடைய பணத்தை நீங்கள் கட்டுவீங்களா? வேற யார்கிட்டயா போய் சொந்தக்காரவங்ககிட்ட இவ்வளோ நாள் மான மரியாதையோட பெரிய லெவலில் வாழ்ந்ததை காமிச்சாச்சு, இப்போ எனக்கு பணம் கட்ட முடியல, என்னோட இஎம்ஐ கட்ட முடியல, நான் நாளைக்கு வேலை போயிடுச்சுன்னா என்ன பண்ணுவேன்? இது எல்லாமே உங்களுக்குள்ள ஓவர்வெல்மிங்காக ஓவர் தாட்ஸ் போயிட்டுருக்கும் இல்லையா? அது ஒரு இடத்துல வந்தோடனே எல்லாம் கூட்டு சேரும்போது அது அப்படியே உங்களுக்கு வந்து ஸ்டக்காகி நின்றோம். லைஃப்பில் இனிமேல் என்ன பண்ண போகிறோன்ற ஒரு பயத்தை க்ரியேட் பண்ணும். ஃபைனலாக தான் சூசைடல். அதுவும் இந்த சூசைடல் போகிறதுக்கு முன்னாடியே அதையும் நிறைய தடவை வந்து ரிஹர்சல் ஒர்க் பண்ணிட்டு தான் அந்த முடிவையே அவங்க எடுக்கிறாங்க.
இப்போ
வேலையை விட்டு தூக்கிடுவோம் அப்படின்னு சொன்னோடனே ஓவர் தாட்ஸ் வர ஆரம்பிக்கும் போது அவங்களுடைய ஃபீலிங்ஸ் ரொம்ப அஃபெக்ட் ஆகும். இப்படி அஃபெக்ட் ஆகும்போது ஒரு ஹியூமன் பீயிங்க்கு தேவையான நிறைய விஷயங்களை இது வரைக்கும் டிசிப்ளினாக கூட போயிருப்பாங்க, அது எல்லாமே சேஞ்சஸ் க்ரியேட் பண்ணும். அதை தவிர ஹேபிட்டும் மாற ஆரம்பிச்சிடும். ரெண்டாவது அந்த சப்கான்சியஸாக அது வந்து ஸ்டோர் ஆக ஆரம்பிச்சிடும். ஸ்டோர் ஆக ஆரம்பிச்சிச்சுன்னா கார்டிசல் அது மாதிரியான ஹார்மோன் சுரக்க சுரக்க அவங்க ஓவர் ஸ்ட்ரெஸ்க்குள்ளே போயிடுறாங்க. இதை வந்து வெளியில் நம்ம வந்து பேசிடலாம், ஆனால் உள்ள அவங்க அனுபவிக்கிற கொடுமை எப்படி இருக்கும்னு தெரியுமா? ரெண்டாவது நம்மளுடைய ஒரு பர்பஸ் அண்டு நம்ம எந்த கோலை நோக்கி போகிறோன்றதுல ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. இப்போ ஒரு அவசரமான சூழ்நிலையில் உங்களை போய் இந்த பஸ்ஸில் வேகமா ஏறு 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 அப்படின்னா எந்த பஸ் வருதுன்னு தெரியாமலே வந்த பஸ்ஸில் ஏதோ ஒன்றில் ஏறிடுவீங்க. அப்புறமே ஏறி உட்கார்ந்ததுக்கப்புறம் இந்த பஸ் நான் போகிற பஸ் இல்லைன்னு கீழே இறங்குவீங்களா? அது மாதிரி எல்லாமே உங்கள் பிஹேவியர், ஃபீலிங்ஸ் எல்லாமே டோட்டலாக டேமேஜ் ஆகிடுது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெளியில் சொல்ல முடியாத அளவுக்கு அவங்க நாளைக்கு என்ன வந்து நம்ம ஏர்ன் பண்ண போகிறோம் அப்படின்ற அந்த மைண்ட் தாட்டோட அந்த ஒரு அவசரத்தோட போகும்போது இந்த பிரெயின் அதை ஸ்டடி பண்ணுது. அப்போ இவங்களுடைய கோல் லைஃப்பில் என்னவா அச்சீவ் ஆகணும் டோட்டலாக டேமேஜ் ஆகிடுது.
ம்.
இதை வந்து உள்ளே இருந்து பார்க்கும்போது நிறைய சப்போர்ட் ஏஜஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, தானாகவே அழிஞ்சு போயிடுது. ஒரு ஹியூமன் பீயிங்க்கு இருக்கக்கூடிய குவாலிட்டிஸ் அவசரமான நிலைகளில், பதட்டமான நிலைகளில் காணாமலே போயிடுது.
சூசைட் தாட்ஸ் ரிப்பீட்டடாக ஒரு மனிதனுக்கு வருது அப்படின்னா அவங்க என்ன மாதிரியான ஹெல்ப் எடுக்கலாம்?
இது மாதிரி சைக்காலஜிஸ்டோடைய ஹெல்ப்பை வந்து கண்டிப்பாக தேடியே ஆகணும். அதை தவிர சூசைடல் இமீடியட் சொல்யூஷன் என்னென்னா, கவர்மெண்ட்டோடைய சூசைடல் இந்த மாதிரி தாட்ஸ் வருது அப்படின்னா ஹெல்ப்லைன்ஸ் இருக்குது.
ஹெல்ப்லைன்.
அதுக்கு நீங்கள் கால் பண்ணிங்கன்னா இமீடியட்டாக உங்களை நீங்கள் காப்பாற்றிக்க முடியும். ஃபஸ்ட்டு வந்து சைக்காலஜிஸ்ட்டை தேடி போகிறத விட உங்களுக்கு ரொம்ப வந்து டாலரேட் பண்ண முடியலை, என்னை வந்து யாராவது காப்பாற்ற மாட்டாங்களா அந்த நேரத்தில் நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா ஒன்றும் இல்லை, அந்த இடத்துல லைட்டாக அப்படி ஓவர் கம் பண்ணி உங்களை அப்படி கொண்டு போயாச்சுன்னா போதும், நீங்கள் வாழ்ந்துடுவீங்க. ஸோ அதுக்கு வந்து ஹெல்ப்லைன் கண்டிப்பாக தேவை.
இப்போ அந்த காலத்துலலாம் பெரியவங்க சொல்லுவாங்க, என் பொண்ணெல்லாம் ஒரு கவர்மெண்ட் மாப்பிள்ளைக்கு தான் கட்டி கொடுப்பேன், இல்லை கலெக்டருக்கு கட்டி கொடுப்பேன், டாக்டருக்கு கட்டி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதெல்லாம் தப்பு இல்லையோ அப்படின்னு தோணுது. ஏன்னா இப்போ அவங்க அவங்க ஐடியில் ஒர்க் பண்ணால் கூட இந்த AI அப்படின்னு ஒரு விஷயம் வந்தோடனே வேலை வாய்ப்பு போயிடுது. புரியுதுங்களா? அப்போ வந்து நம்ம பெரியவங்க சொல்கிற மாதிரி கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டா ஒரு சேஃபான இன்கம் இருக்குமோ அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து பெண்கள் மனசுக்குள்ளே இன்னும் ஆழமாக பதியுது. இன்னொரு தரப்பில் பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்த இஷ்யூ வந்து பிஸ்னஸ் மேனுங்களும் வந்து இந்த மாதிரியான ஃப்ரஸ்ட்ரேஷனுக்குள்ளே தள்ளப்படுறாங்க. ஏன்னா இது வந்து நிரந்தர வருமானம் இல்லை, இன்னும் இந்த பையன் ப்ரூவ் பண்ணலை, இன்னும் இந்த பையன்கிட்ட வீடு இல்லை, கார் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் ப்ரெஷர் வந்து ஆம்பளைங்க கழுத்துக்கு வந்து நெருக்கலாக தான் போயிட்டு இருக்கு. ஸோ இதுக்கு என்ன சொல்யூஷன் பண்ணலாம் மேம்?
ஃபஸ்ட்டு நீங்கள் கேட்ட கொஷினில் பார்த்தீங்கன்னா நான் அந்த ஒவ்வொன்றா நான் பதில் சொல்லிட்டு வரேன்.
ஆ.
டாக்டர் கலெக்டர்ன்ற மாப்பிள்ளையை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருந்து கவர்மெண்ட் செக்டார்ன்றது கொஞ்சம் சேஃபான விஷயம். இப்போ கூட கவர்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா சம்பளம் கிடச்சிரும், அப்போ வந்து பென்ஷனாருக்கு தான் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ சேஃபாக வந்து நம்ம ஏஜுக்கு அப்புறம் உட்காந்துருக்கலான்னு. ஆனால் இப்போ வந்து பென்ஷனர் அப்படின்ற ஒரு கான்செப்ட் வந்து மேக்ஸிமம் இல்லை. அது ஒரு ஸ்டேஜில் வந்து ஜாயின் பண்ணவங்களுக்கு போயிட்டுருக்கு, பட் இப்போதைக்கு இல்லை. ஆனால் இப்போ டாக்டருமே பார்த்தீங்க அப்படின்னா AI வச்சு எங்கள் வேலையெல்லாம் நிறைய போயிடுச்சு.
ஓ.
அவங்களுக்குமே இஷ்யூஸ் இருக்குது. நீங்கள் நினைக்கிற மாதிரி இன்ஜினியர்ஸ்க்கு மட்டும் கிடையாது, சின்ன சின்ன ஃப்ரீலான்சர்ஸ் ஒர்க்குக்கு மட்டும் கிடையாது, இன்ஜினியர்ஸ்க்குமே இல்லை. ரீசண்டாக என்னை பார்க்க வந்த ஒரு பேஷண்ட் கூட, கவுன்சிலிங்க்கு வந்த ஒரு பேஷண்ட் கூட 2 பக்கத்துக்கு எடுத்துகிட்டு வந்தாங்க. chatgpt கேட்டேன், அதுக்கப்புறம் வந்துட்டு ஃப்ராய்டு வந்து சைக்காலஜி பற்றி என்னென்ன எழுதியிருக்காருன்னு சொல்லிட்டு AI பற்றி நான் செக் பண்ணேன். இதுலெல்லாம் எனக்கு வந்து ஓவர் தாட்ஸுக்கு எந்த இஷ்யூஸை கொடுக்குதுன்னு 3 பேஜஸ் என் பக்கத்தில் வந்து எடுத்துட்டு, இதை தவிர இதெல்லாம் நான் ட்ரை பண்ணியும் பார்த்துட்டேன். பார்த்ததுக்கு அப்புறமா எனக்கு ரிசல்ட் வரல, அதனால தான் உங்களை நான் தேடி வந்தேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் நினைக்கிற மாதிரி டாக்டர் ஃபீல்டெல்லாம் காப்பாற்றப்படலை. இன்னும் வந்து எங்களை பார்க்க வரவங்க எங்களை விட அதிகமான நாலேஜில் பர்டிகுலராகவே எடுத்துகிட்டு வராங்க.
ம்.
ஸோ அதை மீறி நாங்கள் வந்து எங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் இது வரைக்கும் என்னென்ன ரிசல்ட்ஸ் கொடுத்துருக்கோன்ற எக்ஸ்பீரியன்ஸும் ரிசல்ட்டும் வேலை செய்யும் இல்லையா, அந்த இடத்துல தான் நாங்கள் ஸ்டாண்ட் பண்ண முடியுது. ஸோ இன்ஜினியர்ஸ்க்கு மட்டும் இது ப்ராப்ளம் கிடையாது. ரெண்டாவது நீங்கள் சொல்கிற மாதிரி பிஸ்னஸ் பீப்புள் இருக்காங்க இல்லையா, இன்றைக்கி பிஸ்னஸ் ஆரம்பித்து இன்றைக்கி உள்ள பிரச்சனை என்ன, எனக்கு ஏதாவது ஒரு வருமானம் கிடைக்காத. அப்போது நீங்கள் வந்து ஆஃபீஸ்லேயோ இல்லை ஒர்க், ஒரு ரீசண்டாக நடந்த ஒரு விஷயங்க, காலையில் ஆஃபீஸ் போயிருக்கார் ஒரு CEO. காலையில் ஆஃபீஸ் போனோடனே ஒரு கால் வந்திருக்கு, இன்னையோட நீங்கள் வந்து உங்கள் ஜாப் ரிசைன் பண்ணிடுங்க, ஏன்னா நாங்கள் வேறு ஒரு CEO எடுத்துட்டோம், AI தெரிஞ்ச சிஇஓவை, நீங்கள் கிளம்பலாம், ஒரு பர்சனை வந்து எக்ஸ்ட்ராவாக உங்களுக்கு ஹெல்ப்புக்காக அனுப்புகிறோம், உங்களுடைய திங்ஸ் எல்லாம் எடுத்து வைக்க. அவருக்கு வீட்டிலேருந்து இப்போ கிளம்பும்போது தெரியுமா இந்த இஷ்யூஸ் நடக்க போகுதுன்னு? அப்போ யோசிச்சு பாருங்கள், இவ்வளோ பெரிய CEO, அவரோட ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்குது, அவருடைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது. இதையெல்லாம் பார்க்கும்போது கீழே இருக்கிறவங்களாம் நம்மளாம் சாதாரண ஆள், எப்போ வேலையை விட்டு தூக்குவாங்களான்னு பயந்து போய் பிஸ்னஸ்ன்னு ஒன்று ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அப்போ அங்கே போனோடனே எல்லாருக்குமே வந்து ஒரே ஒரு விஷயம் இதில் சொல்கிறது என்னென்னா, பிஸ்னஸ் இம்மீடியட் ரிசல்ட் இல்லை, இம்மீடியட் வருமானம் கிடையாது. நீங்கள் வந்து ஒரு சாதாரண ஒரு மினிமம் அமௌண்ட் சம்பாதிக்கணும்னாலே ஒரு 3 இயர்ஸ் கன்சிஸ்டன்சியாக ஒர்க் பண்ணணும். உங்கள் பிஸ்னஸில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்றதை அப்புறம் உங்களுடைய கஸ்டமருக்கு, கிளைண்ட்ஸுக்கு தெரிய வைக்கணும். அதுக்கு நிறைய வழிகள் இருக்குது. நீங்கள் சஸ்டெயின் பண்ணுறதுக்கே 5 இயர்ஸ் ஆகும்.
ம்.
நல்லா இருக்கேன் இன்றைக்கி நான் ஏர்ன் பண்ணுற ரிசல்ட்டு எனக்கு நல்ல அமௌண்ட்டை கொடுக்குது, ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வர்றதுக்கு 5 இயர்ஸ் ஆகணும். 3 இயர்ஸில் ஓகே நம்மளால் நிற்க முடியும் அப்படின்னு நீங்கள் நிற்கிறதுக்கு ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
சி அகெயின் ஒரு டவுட்யா, என்னதான் இருந்தாலும் AI அப்படின்றது வந்து it's only a machine இல்லையா? ஒரு மனிதன் அவனுக்கு இருக்கிற கடவுளோட படைப்பு நீங்க என்ன சொன்னாலுமே இயற்கை தான் என்னைக்குமே சிறந்தது, அதுதான் வின் பண்ணும். என்ன ஒரு ஹியூமன் பிரெயின், அவனோட அந்த இன்டெலிஜென்ஸு நல்லதோ கெட்டதோ அது அவன் செய்யற மாதிரியான ஒரு அவுட்புட்டு, அதுக்கான ஒரு ரிசல்ட் வந்து ஒரு AI கொடுத்துருமா?
கண்டிப்பாக இல்லை, ஆனால் அதை விட கொஞ்சம் கூடயே வேலை செய்யும்.
ஐயோ.
நான் சொல்கிற மாதிரி இல்லை, அதாவது வந்து என்னன்னா நீங்கள் என்னெல்லாம் பண்ணுவீங்க அப்படின்றத AI கிட்ட வந்து ஒரு ஆப் மாதிரி அதை வந்து உங்களுக்குன்னே தனிப்பட்ட ஒரு ஃப்ரெண்டோ ஒரு அசிஸ்டண்ட்டோ இருந்தால் உங்களுடைய எல்லா டேட்டாஸையும் அதுக்குள்ளே இன்புட் பண்ணியாச்சுன்னா நீங்கள் கொடுக்க வேண்டிய ரிசல்ட்டை இன்னும் பெட்டராகவே கொடுக்குது.
அப்போ AI மூலமா ஒரு ஹஸ்பண்டை கிரியேட் பண்ணிக்கலாமா?
ஹஸ்பண்டை கிரியேட் பண்ண முடியாது, ஒரு பர்சனை கிரியேட் பண்ண முடியாது. பட் அசிஸ்டண்ட்டாக உங்களுடைய நாலேஜுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கலாம்.
அது எப்படி அது?
நீங்கள் கேட்குற கேள்வி ஒன்றும் இல்லைங்க. எந்த இருக்குது இப்போது ஃபோன் வச்சுட்டு ஜெமினை இருக்கு இல்லையா, அதில் நீங்கள் வந்து நான் இங்கே போகிறேன், இப்போ இவங்க கூப்பிட்றாங்க, நான் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கேன், இப்போ நான் போகிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால் அது சில வழிமுறைகளை சொல்லும். நான் இப்போ நேரடியாகவே நான் அதை காமிக்க முடியும். அது எவ்வளோ அழகாக பேசும் தெரியுமா? ஈவன் லாஸ்ட் டைம் வந்துட்டு நான் ஒரு மீட்டிங்க்கு போயிருந்தேன். அப்போ வந்து அவர் ஏஐயை ஆன் பண்ணி விட்டார். இங்கே இருக்கிற எல்லாரும் பேசுகிறதெல்லாம் கவனிச்சுட்டே இருக்குது. இவங்க எல்லாம் பேசாத இன்ஃபர்மேஷனை நான் பேசுறதுக்கு எனக்கு இன்புட் கொடு அப்படின்னோடனே சில டீட்டெயில்ஸை கொடுக்குது. அதை வச்சு அவர் கொஞ்சம் அப்படியே டெவலப் பண்ணுறாரு. அதாவது வந்து இது வந்து உருவாக்க முடியாது, ஆனால் அதை வச்சு நம்ம எப்படி டெவலப் பண்ணிக்கலான்ற மனித மூளை வந்து பெஸ்ட்டு. அதை விட இதை பெஸ்ட் ஆக்குறது
சரி, நான் என்ன சொல்றேன், இதனால எதுக்கு வேலை வாய்ப்பு போகணும்? அதை இப்போ நீங்க இருக்கீங்கப்பா, இப்போ நீங்க இருக்கீங்கன்னா AI வச்சு நீ இன்னும் அட்வான்ஸ் பண்ணிக்கோ அப்படின்ட்டு போலாமே.
100% அட்வான்ஸ் பண்ணிட்டு போகலாம். ஆனால் எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, இது இது சொல்லிடுச்சா அதை மட்டும் அப்படியே அப்டேட் பண்ணிட்டு வந்துடுறாங்க. அதை வச்சு எப்படி நெக்ஸ்ட் கொண்டு போ, அதே தான்.
அதுலயே நம்ம ஆளுங்க மக்கடிக்கிறாங்க.
அப்படியே ஒன்றும் இல்லைங்க, கான்டென்ட் கிரியேட்டர் கூட அதை அப்படியே மனப்பாடம் பண்ணுறாங்க. அதை வச்சு நான் எப்படி நெக்ஸ்ட் லெவலுக்கு வந்து டெவலப் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கறது கிடையாது. எந்த ஆஸ்பெக்டையும் மனித மூளைன்றது ஒரு பெஸ்ட்டான ஒரு விஷயம். கடவுளுடைய படைப்பு, இயற்கையாக படைக்கப்பட்டதை அதை எப்படி யூட்டிலைஸ் பண்ணுறோன்றதான். ஒன்றை வச்சு இன்னொன்று எப்படி எடுக்கலான்றதை வந்து விட்டுட்டு அடிக்ஷனாக போயிடுறாங்க. இந்த டக்கு டக்குன்னு பார்க்குறாங்க, ஒரு ஒரு டீட்டெயில் வேணும்னு எடுக்கிறாங்க. அதை வச்சு நான் எப்படி பெஸ்ட்டாக கொடுக்க போகிறேன்னு யோசிச்சாங்கனாலே பெஸ்ட்டாக கொடுக்க முடியும்.
ஒரு ஃபேமஸான செக்ஸாலஜிஸ்ட், நான் பேர் சொல்ல விரும்பல, அவர் வந்து சொல்றாரு, ஒரு ஒரு AI கிட்ட போயிட்டு இந்த மாதிரி கண், இந்த மாதிரி மூக்கு, இந்த மாதிரி உதடு, இந்த மாதிரியான உடல் அங்கங்கள் பாகங்கள் வேணும்னு சொல்லிட்டு AI கிட்ட கேட்டா அதே மாதிரியான ஒரு விஷயத்தை நமக்கு கேர்ள் ஃப்ரெண்டாக கொடுக்குமா, இல்லை பாய் ஃப்ரெண்டாக கொடுக்குமா?
ஆமாம் ஆமாம். நீங்கள் சின்ன வயசில் கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல, ஃபேரி கேர்ள், நம்ம பாய்ஸ்லாம் சொல்லுவாங்க அந்த ட்ரீம் கேர்ள்டோட நான் பேசுவேன்னு சொல்லிட்டு. இது வந்து கண் முன்னாடி இன்னும் கொஞ்சம் எக்ஸாக்டாக வந்து கொண்டுக்கும். அவ்வளோதான் விஷயம்.
அப்போ ஃப்யூச்சரில் எல்லாருமே வந்து இப்போ எப்படி இன்ஸ்டா ரீல்ஸில் முழுகிட்டு இருக்காங்களோ, AI பொண்ணுங்களோடையும் பையனுங்களோடையும் முங்குவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், அது போதும். ஏன்னா வேற யார்கிட்டயோ போய் உட்காந்து இது பண்ணுறதை விட ஒரு கூடயே ஒரு ஃப்ரெண்டை வச்சுக்கிற மாதிரி. நாலேஜுக்கு யூஸ் பண்ணால் நாலேஜுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஐயோ, எத்தனை பேர் லைஃப் போக போதோ இன்னும் புரியலங்க.
இல்லை, நாலேஜுக்கு யூஸ் பண்ணால் அதை நாலேஜாக யூஸ் பண்ணலாம். எல்லா பக்கமுமே வந்து ஃபயரும் இருக்கும். ஃபயரை போய் தொட போகிறேன்னு தொட்டிங்கன்னா அது ஃபயர் தான், அது வந்து ஃபுல்லாக சுட்டுடும். ஆனால் அதை எப்படி வந்து ஒரு மவுண்டெயினாக யூஸ் பண்ண போகிறீங்களோ அப்படி யூஸ் பண்ணிக்கணும்.
அடுத்ததாக ஒரு கேள்வி மேம். இப்போ இந்த ஏஐயில் வேலை போனவங்கெல்லாம் வந்து ஆன்லைன் கேம்ஸ் ஆடி வந்து நிறைய காசுகள் இழக்கிறாங்க. அதுலேயும் சூசைட்ஸ் வருது. இப்போ பார்த்தீங்கன்னா பணம் நகையெல்லாம் அதில் போய் வீட்டுக்கு தெரியாமல்லாம் போட்டு அதில் ஏதாவது காசு வந்துடாதா அப்படின்ட்டு ஒரு அல்ப ஆசையில் போய் மாட்டிக்கிட்டு சூசைடில் போய் நிற்கிது.
ஆக்சுவலாக நான் ரெண்டு வழிகள். இப்போது ஏஐன்னு சொல்லி வந்த உடனே ஜாப் வந்து போயிடுன்றது கன்ஃபார்மாக தெரிய ஆரம்பிச்சிடுச்சு. அப்போ யாரை வேலை விட்டு தூக்குவாங்கன்னு ஒரு பயம் வந்துடுது. பயம் வரும்போது ஒன்று பிஸ்னஸில் வந்து போய் உட்காந்து பார்க்குறாங்க. அது இம்மீடியட்டாக எனக்கு ஒன்றும் ரிசல்ட் இல்லை, பெரிய ஏர்னிங்ஸ் கொடுக்கல, ஆனால் வருது ஏர்னிங்ஸ் பெருசாக இல்லை அப்படின்ற போது அவங்க அடுத்து என்ன, ரெண்டாவது ஒரு பிஸ்னஸ்ன்னு ஸ்டார்ட் பண்ணாலோ இல்லை புதுசாக கற்றுக்க போனாலோ, ரீசெண்டாக வந்து ஒரு விஷயம் என்ன நடந்ததுன்னா, ஒரு கன்சல்டன்சி பிஸ்னஸ் வந்து பண்ணிட்டு இருந்தவங்க அவங்க வந்து ரம்மிக்குள்ளே உள்ளே போயிட்டாங்க. சரி, ஏன் உங்களுக்கு தான் ஒரு 6 வருஷமாக வந்து பண்ணிகிட்ருக்கீங்க, மந்த்லி எவ்வளோ ஏர்ன் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டால் 1.5 lakhs வந்து ஏர்ன் பண்ணுறேன் மேடம். பட் ஒரு சில சமயம் வந்து 1 மந்த்து கட் ஆகும், கட் ஆச்சுன்னா தேர்ட் மந்தில் வந்து 2 அமௌண்ட்டாக சேர்ந்து வந்துடும், ஒரு 2 lakhs கிட்ட. சரி, இப்போ அதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஆமாம் மேடம், கிளைண்ட்டை பார்க்கணும், அவங்கள பேசணும், அவங்கள கன்வின்ஸ் பண்ணணும், இதெல்லாம் நடக்குது. சில சில இதில் வந்து எனக்கு பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் மட்டும் வராது. பட் நான் வந்து கிளைண்ட்ஸ் பேஸில் போய் ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு அவங்களுக்கு தேவையான கஸ்டமர்ஸையோ இல்லாட்டினா அவங்களுக்கு தேவையான பீப்புள்ஸையோ சென்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி இவங்க சொல்கிறாங்க. அப்போ இன்டர்வியூக்கு சென்ட் பண்ணுற பீப்புளுக்கு இத்தனை ஒர்க் நடக்கணும். ஆனால் ரம்மினா என்ன, ஏமா அவங்க வந்து விளையாட போகிறாங்க, யார்கிட்டையும் போய் வந்து பெர்மிஷன் கேட்கணும் இல்லை, ஒர்க் ப்ராசஸை பற்றி டீட்டெயில்ஸ் எதுவும் தேவையில்லை, உட்காந்து விளையாடுனா ஜெயிச்சிட்டா பணம் கிடச்சிரும். அப்போது நீங்கள் உட்காந்து விளையாடும் போது இங்கே எவ்வளோ டிஸ்கம்ஃபர்ட்டாக இருக்குது, இது எவ்வளோ கம்ஃபர்ட்டாக இருக்குது. அப்போ உள்ளே போகிறது எதுக்காக? ஏர்னிங்ஸ்க்காக. கொஞ்சம் இவங்களும் வந்து ரம்மி அது எந்த மாதிரி ஆப் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கொடுக்குங்க, ஃபஸ்ட்டு கொடுக்குது.
காசை உருவுற ஆப் அது.
ஏன்னா நான் நிறைய பேர்கிட்ட இன்னும் நான் அது உள்ளுக்குள்ளே போய் அது என்னன்றதை நான் பார்க்கல. இருந்தாலும் வரவங்களுடைய வந்து ஸ்டோரி கேட்கும்போது ஒரு டைம் வந்து போடுவேனா மேடம், அப்புறம் எடுத்துடுவேனா, அப்புறம் போடுவேனா, அப்போ என்ன ப்ரூஃப் இருக்கா எடுத்தாச்சுன்னு? எடுத்தாச்சு, ரொம்ப ஈஸியாக நான் விளாண்டா எனக்கு கிடைக்கிது. அப்போது நான் வந்து போட்டால் திரும்ப போட்டால் என்ன?
இது ஒரு மாதிரி போதை மாதிரி ஆயிடுதுல்ல.
அடிக்ஷன் 100% இது வந்து அடிக்ஷன் தான். இதில் ஹஸ்பண்ட்க்கு தெரியாமலே வந்து 20 lakhs இல்லை ஒய்ஃபுக்கு தெரியாமலே 20 lakhs வரைக்கும் பணம் போச்சுன்ட்டு இப்போ கூப்பிட்டு திட்டுவாங்களா, சாரிப்பா, எப்போ ஒரு 3 lakhs 4 lakhs போகும்போதே சொல்லிடுவாங்க, இந்த மாதிரி பிரச்சனை ஆயிடுச்சு, சரி சரி இனிமேல் பண்ண மாட்டேன்னு ப்ராமிஸ்லாம் நடக்கும், கடவுள் முன்னாடி சத்தியம்லாம் பண்ணுறாங்க. திரும்பவும் வந்துட்டு என்னன்னா 3 லட்சம் போச்சுன்னு வீட்டில் திட்டுவாங்க, அது ப்ரூஃப் ஆயிடுச்சா திரும்ப வந்து விட்டுறது. அப்போது வெயிட் பண்ணி மறுபடியும் மறுபடியும் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மறுபடியும் மறுபடியும் அமௌண்ட்டை உள்ளே போடுறாங்க. ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்று ஒரு ஸ்டேஜ் வரும்போது ஹஸ்பண்ட்டை சொல்லிடுறாங்க, அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் தெரியாமல் கொஞ்சம் அதான் எடுத்துருக்கோம்ல, அப்போ தெரியாமல் மறுபடியும் அதை நம்ம பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அதை பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
ஒரு மறுபடியும் ஒரு 10 lakhs cross ஆகும்போது எங்க மறுபடியும் நான் தப்பு பண்ணிட்டேங்கன்னா இவங்க என்ன பண்ணுவாங்க, கோவம் வந்துடும்.
ச்சே!
அப்போது நீ இந்த மாதிரி பண்ணாத, தயவுசெய்து வந்து கடனை கூட நான் எப்படியாவது அடைச்சிடுறேன், நீ தயவுசெய்து இனிமேல் பண்ணாத அப்படின்னு சொன்னால் கூட இவங்களுக்கு வந்து ஈகோ கிளாஸ் ஆகிடும். ஏன்னா சண்டை ரெண்டு பேருக்கு வரும்போது அவங்க பேரண்ட்ஸ்கிட்ட வந்து ஒரு கோபத்தில் எதையாவது ஒன்று சொல்லிடுவாங்க இவங்க. அப்போ வெளியில் தெரியும் போது இவங்க என்ன பண்ணுவாங்க, ஓகே நீ சொல்லிட்டே இல்லை, நான் வந்து ஏற்படுத்தின நஷ்டத்தை நானே பார்த்துக்கிறேன்ட்டு மறுபடியும் வந்து அதுக்குள்ளே இழுத்துட்டு போயிடுது. இப்படியே அதே மாதிரி ட்ரேடிங், அது மாதிரி ஃபினான்ஸில் கொண்டு போய் கொடுக்குறது. பட்டு ட்ரேடிங்கும் இதை விட ரம்மி வந்து ரொம்ப அவங்களுடைய அடுத்த சூசைடலுக்கு அப்படியே உள்ளே போய் தள்ளிட்டு போயிடுது. ஸோ விடுறாங்க, பிடிக்கிறாங்க, அடுத்து வரும்போது மொத்தமாக பிடிக்கலான்னு நினைக்கிறாங்க, அது மொத்தமாகவே போயிடுது.
இப்போ ஒரு ஹெல்த்தியான சூழ்நிலை எப்படி இருந்ததுன்னா, ஒரு பீரியட்ல ஃப்ரெண்ட்ஸோட, இல்லாட்டி சிஸ்டர்ஸோட, இல்ல வயசான தாத்தா பாட்டி கூடலாம் தாயப்பாஸ் விளையாடுறது, இந்த நிறைய கேம்ஸ் எல்லாம் விளையாண்டுருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா செல்லுலேயே லூடோ விளையாடுறாங்க, செல்லுலேயே வந்துட்டு எல்லா கேம்ஸையும் ஆடிடுறாங்க. இது ரொம்ப கண்ணுக்கு ஸ்ட்ரெஸ் ஆகுது. இன்னொன்று எல்லாமே ஆன்லைன்னு போகிறதுனால இதை ஒரு எப்படி நீங்கள் பார்க்குறீங்க? இது ஹெல்த்தியான ஒரு க்ரோத்துன்னு நினைக்கிறீங்களா, இல்லை இது எங்கேயாவது ஒரு இடத்துல பெருசாக ஆப்பு வைக்குமா?
நேச்சுரலாக ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸோடு நம்ம பண்ணும்போது, அதுவும் இல்லாமல் அவசரமே இல்லை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கேயாவது நீங்கள் கேம் விளையாட குழந்தைங்கள ஃபன் ஆக்டிவிட்டி ரிலேட்டடாக போனீங்கன்னா கூட அந்த ஷூட் கேம் கூட ஸ்பீடாக போகும். அவ்வளோ ஸ்பீடாக நீங்கள் பிரெயினுடைய வேவ்ஸை வந்து ஃப்ரீக்குவென்சிஸை இன்க்ரீஸ் பண்ணிங்கன்னா பீட்டா லெவல் இன்க்ரீஸ் ஆக ஆக தான் உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸே கூடுது. அப்போ நீங்கள் அந்த லிமிட்டையும் தாண்டுறீங்க அப்படின்ற போது இது எல்லாம் என்ன உங்களை ப்ராக்டிஸ் பண்ண வைக்கிது? ஸ்பீடாக எந்த முடிவு எடுத்து உங்களுக்கு எந்த விஷயம் நல்லதாக நடந்திருக்கு? எப்போ நீங்கள் கிளியராக ரொம்ப ஸ்பேஸ் கொடுத்து யோசித்து முடிவெடுக்கிறீங்களோ அதுதான் ரிசல்ட். ஸ்பீடாகவே இந்த கேமோ எல்லாத்தையும் ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருக்குன்னா க்ரோத்தான்னு கேட்டால் க்ரோத் அதில் இல்லை. கண்டிப்பாக
கண்டிப்பாக இப்போ ஆப்பு இருக்கு நிச்சயமா.
குழந்தைங்க சொசைட்டியில் வந்து ரொம்ப பாதிக்கப்படுவாங்க. நம்ம பேரண்ட்ஸ் தான் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸு கூட ஆன்லைனில் பண்ணாமல், இப்போ எப்படின்னா இந்த தாயம் விளாட்றது கூட ஆன்லைன் ஜூடோ இருக்குது. இதெல்லாம் விட்டுட்டு நீங்கள் ஓப்பனாக அந்த காலத்தோடைய சில விஷயத்த இன்னமும் ஃபார்வேர்டாக போகிறேன் அப்படின்னா எவ்வளோ ஃபார்வேர்டாக போகிறீங்க? பேக்வேர்டில் சக்ஸஸ் ஆனதை அப்படியே தானே எடுத்துக்கணும். சக்ஸஸ் ஆயிருக்கோம்ல, ஃபார்வேர்டாக போனதை சக்ஸஸ் ஆனதை மட்டும் எடுங்க. ஃபெயிலியர் ஆகுது உங்களுக்கு ஸ்ட்ரெஸ். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா முந்திலாம் பிரெயின் டியூமர் நிறைய கிடையாது.
ம்.
இப்போ சிஸ்டம் பார்த்து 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 அங்கே ஸ்ட்ரெஸ் ஆகும்போது அதுலேயும் ஹார்மோன் இம்பேலன்சஸ் வேறு ஏதோ இஷ்யூஸ்னால வர்றதை விட, பட் இந்த மாதிரி அதிகமான நம்ம ஸ்க்ரீன் பண்ணுறதுனாலையும் அதில் ஸ்ட்ரெஸ் ஆகும்போதும் அவங்களுக்கு நிறைய இந்த மாதிரி டிசீஸும்
ஆமா, ஒரு டாக்டர் கூட சொல்லியிருந்தார், மாதிரி ஆண்மை குறைவு வருது, நரம்பு தளர்ச்சி வருது, அது மாதிரி நிறைய விஷயங்கள்.
பீக் லெவலில் கொண்டு போகும். இப்போது அந்த இதை பார்க்கும்போது அவங்க ஷூட்டிங் கேம் ஏதாவது விளாட்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ என்ன நடக்கும்? மறுபடியும் அவனை ஷூட் பண்ணிடலாம், இவனை ஒரு விளையாட்டுன்றது கூட தற்காப்புக்கு பண்ணுறது கூட அஃபென்ஸ் அண்ட் டிஃபென்ஸ்னு இருக்குது. அப்போது நம்ம டிஃபென்ஸ்க்காக பண்ணுறோமா அஃபென்ஸ்க்காக பண்ணுறோமான்னு தெளிவாக வந்து ஒரு பர்சன் வந்து விளக்குவாங்க, நமக்கு சொல்லி கொடுப்பாங்க ஒரு டீச்சராக இருந்து. இங்கே அதெல்லாம் எதுவுமே இல்லை. அவன் சரியாக வரல, அவன் இது பண்ண அப்படின்னா, ஸோ கேமில் கூட வந்து டிஃபென்ஸ் பண்ணியோ இல்லை அஃபென்ஸ் பண்ணியோ பழகுறாங்க அப்படின்னா, டிஃபென்ஸாக இருந்ததுன்னா அவங்களுக்கு நல்லதை கொடுக்குமா, அஃபென்ஸ் பண்ணி பழகுனாங்கன்னா நல்லதை கொடுக்குமான்னு நமக்கே யோசிக்கிற ஒரு தன்மை இருக்கு இல்லையா? அப்போ உங்களை ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டே இருக்கிறாங்க, இல்லை அதை வெட்டு இதை வெட்டு கையை வெட்டு காலை வெட்டுனா அது ஏற்கனவே பிரெயினில் போய் பழகிடும். அப்போது நாளைக்கு உங்களை வந்து அடிக்கிறதோ இல்லை நிறைய சொசைட்டிக்குரிய ப்ராப்ளத்துக்கு கூட போகிறதோ ரொம்ப ஈஸியாக வந்து அக்யூஸ்ட் லெவலுக்கு கொண்டு போய் நிப்பாட்டிடுது.
ஸோ தெளிவான விளக்கம் மேம், நன்றி.
Thank you.